பேன் கார்டு எடுன்னு சொல்லி கட்டாயப்படுத்துறான். இப்படி மத்திய மாநில அரசுகள் கார்டெல்லாம் எடு எடு எடுன்றான். ஆனா நம்ம வீடு கேட்டு விண்ணப்பிச்சா வீடு தர மாட்டேங்கிறான். நமக்கு என்ன வேணுமோ அதை நாம் ஆண்டு கணக்கில் கேட்டுட்டு இருக்கிறோம். பத்து வருஷம் கேட்கல, இருபது வருஷம் கேட்கல, முப்பது வருஷமாக நாம் வீடு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா வீடு கொடுக்க மாட்டேங்கிறான். ஆதார் கார்டு கொடுக்கிறான். ஆக என்ன வேணுமோ அதை மக்களுக்கு கொடுப்பது இல்லை. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு கட்சியும் அண்ணா திமுக, திமுக போன்ற கட்சிகள், இன்னைக்கு விஜய் போன்ற கட்சிகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கூட்டம் நடத்திட்டு இருக்கிறான். ஒவ்வொரு கூட்டத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்றான், மூணு கோடி ரூபாய் செலவு பண்றான். இந்த எடப்பாடி பழனிசாமி, மு க ஸ்டாலின், விஜய் போன்ற கட்சிகள் செலவு பண்ணிட்டு இருக்கிறான். ஆனா கல்யாணம் ஆகாத பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க? ஏன் கல்யாணம் ஆகல? ஒரு மூக்குத்திக்கு வழி இல்லை, ஒரு தோட்டுக்கு வழி இல்லை, கல்யாணம் பண்றதுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் இல்லை. ஏன் அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்க ஊதாரித்தனமா கட் அவுட் வச்சு செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்களே, அப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்க கணக்கெடுத்து அந்த மக்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுங்க. வீடு இல்லாத மக்களுக்கு வீட்டு மனை பட்டா கொடுங்க, வீடு கட்டி கொடுங்கடா. இப்படி நாற்பது பேர் ஐம்பது பேர் சாகடிச்சிட்டு இருக்கிறீங்களே. கள்ளத்தனமா ஓட்டுக்கு பணம் கொடுத்து அதிகாரத்துல வந்து லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறீங்களே. நாங்க என்ன கேட்கிறோம்? வீடு கேட்கிறோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் முப்பது லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க. அந்த முப்பது லட்சம் பேத்துல பாத்தீங்கன்னா நாலு லட்சம் மக்கள் வாடகை வீட்டுல குடியிருக்காங்க. வாடகை வீட்டுல குடியிருக்காங்க. வாடகை ஏறி போச்சு. அவன் சம்பாதிக்கிறது பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான். வாடகை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறான். ஆக சம்பாதிக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு, வாடகை கொடுக்கிறது ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆக அந்த வீடு இல்லாத மக்களுக்கு வீட்டு மனை நிலம் கொடுப்பது யாரோட கடமை? இது அரசியல் அமைப்பு சட்டம் வேணுமா வேணாமா? ஒருத்தர் ஒரு வேளை சோறு சாப்பிடுறாங்க. ஒரு குடிமகன், இந்திய நாட்டுல பிறந்த குடிமகன், இவனுங்க அரசியல்வாதிங்க பாருங்க, டொயோட்டா கார்ல போறான். டொயோட்டா காரு ஒரு கோடி ரூபாய் கார்ல போறான். கொடி பறக்க விட்டுக்கிட்டு போகுது, சட்டை கிளியிரும், கத்தி மாதிரி இருக்கும். அப்படி சட்டையில சட்டை போட்டுக்கிட்டு டொயோட்டா கார்ல போயிட்டு இருக்கிறான். ஆனா அவன் குடியிருக்கிற வீடு பாத்தீங்கன்னு சொன்னா அஞ்சு கோடி பத்து கோடி ரூபாய் வீடு, முழுக்க ஏசி. நம்ம என்ன கேட்கிறோம்? டே ஒரு ரெண்டு சென்ட் இடம் கொடுன்னு கேட்கிறோம். ரெண்டு சென்ட் இடம் கொடுறா, அது நாங்க வீடு கட்டிக்கிறேன்னு சொல்லி கேட்கிறோம். எங்க புள்ள குட்டி எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கும் நிறைய தாய்மார்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னு சொன்னா ரோட்ல குடியிருக்கிறான். நீ போய் பாருங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு இந்திய குடிமகன் ரோட்ல குடியிருக்கான்னு சொன்னா அதுக்கு யாரு காரணம்? இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சரும் நரேந்திர மோடியா பிரதமர் தான் காரணம். அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? இந்திய குடிமகள் அனைவரும் சரிசமன் சொல்றாங்கல்ல. ஆனா நீங்க நரேந்திர மோடி போட்டுக்கிற சட்டு பத்து லட்சம் ரூபாய்.
கையெடு.
நம்ம ஒத்த சட்டை எடுத்து போட்டுக்கிறது வக்கு இல்ல, மாத்து துணி இல்ல. ஆனா அவன் போட்டுக்கிற உடை பத்து லட்சம் ரூபாய், அவன் குடியிருக்கிற வீடு இருபது கோடி ரூபாய், அவன் போகக்கூடிய விமானம் பத்தாயிரம் கோடி ரூபாய். ஆக இந்த மாதிரி ஊரடிச்சு உலையில போட்டு வரக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் மக்களுடைய பிரச்சனை கேளுங்க. நாங்க வீடு இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறோம், வீட்டு மனை கொடுலான்னு கேட்கிறோம். ஆனா நரேந்திர மோடி என்ன சொல்றாரு? மா கவனிக்கணும், நரேந்திர மோடி என்ன சொல்றாரு? நான் ஆட்சிக்கு வந்தேன்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னாரு. என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தேன்னு சொன்னா பத்தாண்டுகளில் இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வீட்டு மனை கட்டி கொடுப்பேன்னு சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? ஆனா நம்ம ஏன் இன்னைக்கு நின்னுட்டு இருக்கிறோம் வீடு இல்லாம? ஆக அவர் ஆட்சிக்கு வந்து நீ பத்து வருஷம் ஆகி போச்சு, இன்னமும் ஒரு ஆணி கூட கொடுங்கல. நான் வேற மாதிரி சொல்லணும், வேண்டாம், மரியாதையை விட்டுருவோம். ஆக அவரு வீடு கட்டி சொல்ற பிரதமர் வீட்டு வந்து திட்டம் சொல்லி ஒண்ணு வச்சிருக்காரு. அதே மாதிரி முதலமைச்சர் வீட்டு திட்டம் வச்சிருக்காரு. அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்து சொல்றோம், அனைவருக்கும் அனைத்து குடிமக்களுக்கும் அரசியலமைப்பு சட்டப்படி அனைவருக்கும் வீடு கட்டி கொடுப்பது அரசாங்கத்துடைய கடமை என்று அரசியலமைப்பு சட்டத்தில் கிடையாது. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், வேலை, கல்விங்கிற அடிப்படை சட்டம் இருக்கு இல்லையா, இது அரசியலமைப்பு சட்டத்து கிடையாது. அதைத்தான் நம்ம சொல்றோம், அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வான்னு சொல்றோம். எந்தெந்த ஆணி தேவையில்லாத ஆணியோ அந்த ஆணியெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்துட்டான். தேவைப்படக்கூடிய மக்களுடைய பிரச்சனை இருக்கு இல்லையா, வாழ்வாதார பிரச்சனை, அது அரசியலமைப்பு சட்டத்தில் இல்ல. அதனால இந்த அஞ்சு அம்ச கோரிக்கையை இந்த அரசியலமைப்பு சட்டத்துல கண்டிப்பா கொண்டு வந்தான்னு சொன்னா இந்த வீடு இல்லாத மக்களுக்கு நிச்சயமா வீடு கிடைக்குங்கிறதா நம்ம பிரச்சனை. ஆக அதுக்காக தான் தொடர்ச்சியா போராடிட்டு இருக்கிறோம். அப்ப சேலம் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சம் மக்கள் வீடு இல்லை. அவங்க இரவலா குடியிருக்காங்க, வாடகை குடியிருக்காங்க, பஞ்ச பராரியா இருக்காங்க, பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீதியில குடியிருக்காங்க, ரோட்ல குடியிருக்காங்க. இப்படிப்பட்ட மக்கள் வெயில காறாங்க, மழையில் நனையறாங்க. அந்த கடப்பக்கம் ஒதுங்கினா கடைக்காரர் அடிக்கிறார். ஆக இப்படிப்பட்ட இந்த குடிமக்கள் யாரு? தமிழ்நாட்டு குடிமக்கள், இந்திய குடிமக்கள். இப்படிப்பட்ட குடிமக்களுக்கு வீட்டு நலம் கொடுக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? இந்திய முதலமைச்சருக்கும் பிரதமர் மந்திரிக்கு இருக்குது இல்லையா? இந்த கடமையை இவர்கள் செய்ய மறுக்கிறார்கள். இந்த உழைக்கும் மக்களை மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல, உழைக்கும் மக்களை மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல. ஆக மனிதர்கள் அவன் யார் தெரியுமா? டாடா, பிர்லா, கோயங்கா, அம்பானி போன்ற பெரும் கார்பரேட் பெரும் முதலாளிகள் தான் அவன் மனுஷனா மதிக்கிறான். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மும்பையில அம்பானி அம்பானின்னு ஒருத்தர் தெரியுமா? அம்பானி அவர் ரொம்ப சின்ன பணம், சிம்ப ரொம்ப ஏழை, உங்க மாதிரி என்ன மாதிரி ஏழை. ஆனா போட்டுக்கிற சட்டு பாத்தீங்கன்னு வச்சீங்க பத்து லட்சம் ரூபாய். அவர் குடியிருக்கிற வீடு பாத்தீங்கன்னு வச்சீங்க பதினாறாயிரம் கோடி ரூபாய். அவர் வீட்டினுடைய நீளம் பாத்தீங்கன்னு வச்சீங்க பதினாறு ஏக்கர். அவர் கட்டி இருக்கிற அடுக்கு பாத்தீங்கன்னு வச்சீங்க பதினெட்டு அடுக்கு. அந்த ஹெலிகாப்டர் நிக்கிற ஹெலிகாப்டர் இருக்குல்ல பாத்தீங்க, நாலு ஹெலிகாப்டர் மேல நிக்கும். அந்த இடத்தினுடைய மதிப்பு பதினாறாயிரம் கோடி. யார் அங்க குடியிருக்கான்னு சொன்னா எவ்வளவு பேர் குடியிருக்கலாம்? எவ்வளவு பேர் குடியிருக்கலாம்? பதினாறாயிரம் கோடி ரூபாயில எவ்வளவு பேர் குடியிருக்கலாம்? ஒரு லட்சம் பேர் குடியிருக்கலாம். ஆனா புருஷன் முன்னாடி ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. நிதின் அம்பானி, அம்பானி இவங்க ரெண்டு பேர்த்த குடியிருக்காங்க. புருஷன் முன்னாடி ரெண்டு பேர்த்துக்கு பதினாறாயிரம் கோடி ரூபாயில உல்லாசமாக வீடு கட்டி வாழக்கூடிய இந்த நாட்டில் அவனும் குடிமகன், நம்மளும் குடிமகன், நாமளும் ஓட்டு போடுறோம், அவனும் ஓட்டு போடுறான். ஆனா அவன் எங்க குடியிருக்கிறான்? சொர்க்கத்தில் இருக்கிறான். நம்ம எங்க குடியிருக்கிறோம்? நரகத்தில் இருக்கிறோம். ஆக அதை நம்ம கேட்கிறோம். நம்ம என்ன கேட்கிறோம்? அம்பானி வீட்டை எனக்கு பிடிங்கி கூடுறான்னு கேட்கிறோம், இல்ல இந்த கலெக்டர் ஆபீஸ குடுறான்னு கேட்கிறோம், இல்ல இந்த மாநகராட்சி குடுறான்னு கேட்கிறோம். எதுவும் கேட்கல. வேலை குடுறான்னு கேட்கிறோமா? அது கேட்கல. நம்ம என்ன கேட்கிறோம்? கல்வி கொடு, அனைவருக்கும் இலவசமாக கல்வி கொடு, அனைவருக்கும் வேலை கொடு, அனைவருக்கும் உண்ண உணவு கொடு, அனைவருக்கும் இருக்க இருப்பிடம் கொடு, அனைவருக்கும் உடை கொடுன்னு சொல்லி கேட்கிறோம். இது அடிப்படை உரிமைடா, எங்க உரிமை, இந்த தேசத்து மக்களுடைய உரிமை. இந்த உரிமையை நாங்க கேட்கிறோம். ஆனா உரிமை கொடுக்க இந்த அரசாங்கம் மறுக்குமானால் அந்த உரிமையை நாம் பறிப்போம். என்ன சொல்றீங்க? உரிமையை நமக்கு கொடுக்கலன்னு சொன்னா அந்த உரிமையை நாங்க எடுப்போம். இந்த சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. நாம் காத்துட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன விஷயத்துக்காக போராடிட்டு இருக்கிறோம். இந்த போராட்டம் நீண்ட காலமாக தொடங்குமானால் இந்த அரசாங்கம் தூக்கி எறியப்படும். ஆயிரக்கணக்கான மக்கள் வீதியில் இறங்கி போராடுவார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் வீதியில் இறங்கி இந்த கலெக்டர் அலுவலகத்தை சூறையாடுவார்கள். இங்க முதலமைச்சர் இருக்க மாட்டாரு, பிரதம மந்திரி இருக்க மாட்டாரு. ஒழுங்கா மரியாதையா சொல்றோம், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒழுங்கா வீட்டு மனை கொடு, வீடை கட்டி கொடுக்குது. பிரதமர் சொல்றாரு, நாங்க வீடு கட்டி கொடுக்குறோங்க சொன்னாரா? எவ்வளவு? ரெண்டரை லட்சம் கொடுத்தாரு. பிரதமர் வீடு கட்டு திட்டத்தில் ரெண்டரை லட்சம் கொடுத்தாரு. அந்த ரெண்டரை லட்சத்தை பாத்தீங்கன்னா பெரிய அளவுல போர்ஜரி பண்ணிட்டான். நீங்க நினைச்சு பாருங்க, நானூறு சதுரடி அதுல வீடு கட்டணும், நானும் கட்டினேன். அவர் கொடுத்த பணம் எவ்வளவு? ரெண்டரை லட்சம். வீட்டை கட்டினேன், செலவானது பதினோரு லட்சம். ஆக அந்த வீட்டுல நம்ம கட்ட முடியுமா? அவர் கொடுத்த ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு ஜிஎஸ்டி, அதாவது ஜிஎஸ்டி வரி போட்டுக்குங்க. வரி மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வரி போயிடுச்சு, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வரி போயிடுச்சு, கம்பி கட்டுறதுக்கு வரி போயிடுச்சு, சிமெண்ட்டுக்கு வரி போயிடுச்சு. இப்படி எல்லாம் வரி கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா என் பணம் வரியாக மட்டுமே அந்த வீடு கட்டும் திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வரியா கொடுத்திருக்கிறா. நீ வீடு கட்டி கொடுத்தியா? என்னை ஏமாத்திருக்கிற. வீடு கட்டும் பெயரில் இந்த பிரதம மந்திரி, முதலமைச்சர் எங்களை ஏமாத்திருக்காங்க. ஆக நம்ம என்ன சொல்றோம்? வீடு இல்லாத மக்களுக்கு சேலம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா தோழர் ஒருத்தர் சொன்னாரு, ஒரு லட்சம் ஏக்கர் ஒரு லட்சம் ஏக்கர் புறம்போக்கு நிலங்களை சில புறம்போக்கு பசங்க ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. அந்த புறம்போக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா கழகங்களை சார்ந்தவர்கள்.
கழக அமைப்புகளை சார்ந்தவர்கள் அந்த புறம்போக்கு நிலத்தை நீங்க ஆக்கிரமிப்பை அகற்றி அந்த புறம்போக்கு நிலத்தை லட்சக்கணக்கான மக்களுக்கு கொடுக்கலாம். ரெண்டு ஏக்கர் நிலமே கொடுக்கலாங்க விவசாயத்துக்கு. அவ்வளவு நிலம் கிடக்குது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அந்த இடத்தை கையகப்படுத்துறதுக்கு ஏன் தயங்குதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி, அதனால தயங்கிட்டு இருக்கிறான். இதே போல பணமார்த்தப்பட்டியில் அடிகரை பகுதியில் கமலா மருத்துவமனை நிர்வாகம் ஒரு புறம்போக்கு கல்லாங்குத்து புறம்போக்கு நிலத்தை நாலு ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து இன்னைக்கு சுத்தியும் பாத்தீங்கன்னு சொன்னா கருங்கல் சுவரை வச்சு கட்டியிருக்கிறான். பத்தடி சுவர் இருக்குது, அது பக்கத்திலேயே மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மக்களுடைய வீடு பாத்தீங்கன்னு சொன்னா தார்ஸ் வீடு கிடையாது, மண் வீடு. என்றைக்கும் அந்த கருங்கல் அந்த மண் வீட்டு மீது சாயும். கோயம்புத்தூர்ல கோபிச்செட்டிப்பாளையத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மதில் சுவர், அந்த சாதாரண மக்கள் வாழக்கூடிய பகுதியில் அந்த மதில் சுவர் வந்து சாஞ்சி அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட இருபது மக்கள் இரவோடு மண்ணோடு மண்ணா செத்து போயிட்டாங்க. அப்படிப்பட்ட கோர சம்பவம் பணமார்த்தப்பட்டி அடிகரை பகுதியிலும் நடைபெறும் என்று இந்த ஆட்சியாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மனு கொடுத்தோம். இன்னி வரைக்கும் அந்த மனு மீது எந்த நடவடிக்கை எடுக்கல. பல முறை மனு கொடுத்திருக்கிறான், பல முறை மனு கொடுத்திருக்கிறோம். இந்த ஆட்சியாளர் காதுல கேட்கலன்னு சொன்னா நாங்க அந்த ஆட்சியாளர் காதுல சப்புன்னு ஒரு அப்பப்போம். உங்களுக்கு நாங்க அடிச்சாலும் உங்களுக்கு காது கேட்குமாடா? லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம் வாங்குறீங்களா, உங்களுக்கு என்ன வேலை? புடுங்குற வேலை. வட்டாட்சியருக்கு என்ன வேலை? கோட்டாட்சியருக்கு என்ன வேலை? மாவட்ட ஆட்சியருக்கு என்ன வேலை? வருவாய்த்துறைக்கு என்ன வேலை? இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பாக்குறதா வேலை. எங்களுடைய வரிப்பணத்தை நீங்க உண்டு வாங்கி உண்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஒரு காசு ரெண்டு காசு இல்ல. கார்ல போறீங்க, ஏசியில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு இருக்கிறீங்க. இதை பார்க்கணுமா பார்க்க கூடாதா? நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறோம். கமலா மருத்துவமனை நிர்வாகம் மூணு ஏக்கர் எண்பது சென்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். அந்த நிலத்தை நீங்க ரத்து செய்யணும்னு சொல்றோம். பட்டா நிலத்தை ரத்து செய்து அந்த பகுதியில் வந்து வீடு இல்லாத மக்களுக்கு வீட்டு மனை கொடுக்கணும்னு சொல்றோம். அதே போல இந்த பாத்தீங்க சிலம்பேடு இந்த குடிசை மாற்று வாரிய ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும்னு சொல்றோம். குடிசை மாற்று வாரியத்தில் ஒப்பந்தத்தை ரத்து செய்து அந்த கடனை ரத்து செய்து அப்படிப்பட்ட மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கணும்னு சொல்றோம். இந்த மாதிரி பல்வேறு கோரிக்கை வச்சு நம்ம போராடிட்டு இருக்கிறோம். சேலம் மாவட்டம் மட்டும் இல்லைங்க, நம்ம பனமாரத்துப்பட்டி பகுதியில் பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் பேரூராட்சி. இந்த பேரூராட்சியில முப்பது ஏக்கர் புறம்போக்கு நிலத்தை அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து இன்னும் வச்சிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட நிலங்களை ஆக்கிரமிப்பு எடுத்துட்டு வீடு இல்லாத மக்களுக்கு வீட்டு மனை நிலம் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை செய்யணுமா செய்யக்கூடாதா? அதுக்கு தானே மக்கள் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கு தானே நீங்க வட்டாட்சியர், அதுக்கு தானே மாவட்ட ஆட்சியர், அதுக்கு தானே கோட்டாட்சியர், அதுக்கு தானே முன்சிப்பு, அதுக்கு தானே ஆர்ஐஏ.
அதுக்கு தானே முதலமைச்சர். ஆனா இன்னமும் அவனுங்க செத்து போன மாதிரி கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குறான். ஆக மீண்டும் சொல்றேன், உடனடியாக இந்த பிரச்சனையை இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே பல முறை மனு கொடுத்த மக்கள் உடனடியாக இந்த பிரச்சனையை நீங்கள் அணுகவில்லை என்று சொன்னால் உடனடியாக அந்த மூணு ஏக்கர் எண்பது சென்ட் நிலத்தை போலி பட்டாவை ரத்து செய்து அந்த மக்களுக்கு நீங்க வழங்க வழங்கவில்லை என்று சொன்னால், தோழர் சொன்னதை போல் நாங்கள் பல முறை மனு கொடுத்து விட்டோம், கோர்ட்ல வழக்கு போட்டிருக்கிறோம். உடனடியாக இந்த மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இந்த மக்களுக்கு அந்த நிலத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு சொன்னா நாங்க என்ன செய்யலாம் சொல்லுங்க? நீங்களே சொல்லுங்க, என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம் சொல்லுங்க? என்ன பண்ணலாம் சொல்லுங்க? குடிசை போடுவோம். இந்த அரசாங்கத்துக்கு இறுதியாக ஒரு எச்சரிக்கை சொல்றோம், அந்த நிலத்தை நீங்க ரத்து செஞ்சு அந்த மக்களுக்கு கொடுக்கலன்னு சொன்னா பகிரங்கமா சொல்றேன், அதனால சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, எங்கள் முன்னோர்கள் ரத்தத்தை பார்த்தவர்கள், குண்டாந்தடியை தாக்கிய போதும், தோட்டாதனை துளைத்த போதும், இன்குலாப் ஜிந்தாவை நோக்கமிட்ட எங்கள் தோழர் செங்கொடி வழி வந்தவர் நாங்க. அதனால் ஒரு உயிரே போனாலும் மசுருக்கு சமமான அந்த இடத்தில் நாங்கள் குடிசை போடுவோம்டா, குடிசை போடுவோம். அதனால இனியும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நாங்கள் சீர்குலைக்கவில்லை. இங்க இருக்கக்கூடிய அரசு சீர்குலைக்கும் நினைச்சா நாங்க அதுக்கு தயார், நாங்களும் அதுக்கு தயார். அதனால உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, நிலமில்லாத மக்களுக்கு, வீடு இல்லாத மக்களுக்கு அந்த நிலத்தை பிரித்து கொடுக்குமாறு வீடு இல்லாத ஒரு உரிமை நலச்சங்க சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்கிறது ரொம்ப பெருசு. அது அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு தான் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட அந்த போராட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது அவ்வளவு நீண்ட நெடிய நாள் போராட்டம் இது. இங்க இந்த போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை தோழர் பாபு அவர்களே, மற்றும் எனக்கு முன்பு நல்லதொரு கருத்துரை நிகழ்த்தியுள்ள தோழர் ராஜேந்திரன் அவர்களே, தோழர் மாரியப்பன் அவர்களே, தோழர் வந்து வெங்கடேஷ் அவர்களே, தோழர் செல்வகுமார் அவர்களே, தோழர் கண்ணன் அவர்களே, மற்றும் இங்கே கூடியிருக்கக்கூடிய பெரியவர்களே, தாய்மார்களே மற்றும் வியாபார பெருங்குடி மக்களை, உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சார்ந்த வீடு இல்லாத ஒரு உரிமை நலச்சங்க சார்பாக தோழர்களே, இன்றைக்கு நாம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அடிப்படை உரிமை கேட்கிறோம். உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுத்த உடை, கல்வி, வேலை, இது வந்து அடிப்படை உரிமை. ஆனா இந்த அடிப்படை உரிமை பாத்தீங்கன்னு சொன்னா இந்திய அரசியல் சட்டத்துல இது இருக்காங்கிறதான் கேள்வி. எது இல்லையோ, இப்போ ஒரு ஆதார் கார்டு பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆதார் கார்டு எடுக்கலன்னு சொன்னா ஃபைன்னு சொல்றான், பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டுருவேன், ஆதார் கார்டு எடுங்கிறான், ரேஷன் கார்டு எடுங்கிறான், ஐடி கார்டு எடுங்கிறான்.